வணக்கம் நண்பர்களே. பாடகர் டி எம் சௌந்தரராஜன் அவரோட பிறந்த தினம் இன்னைக்கு. அவரை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நிறைய பிரபலமான பாடல்களை கொடுத்தவர். எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் ஆரம்பித்து நிறைய தலைமுறைகளை பார்த்தவர். பல வெற்றி பாடல்களை கொடுத்தவர். இவரோட வாய்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ரொம்ப பொருந்தி வரக்கூடிய வகையில் கொஞ்சம் அப்படியே மாற்றி பாடக்கூடியவர். இயற்கையாகவே அது அமைஞ்சிடுது அப்படின்னும் ஒரு ஒரு பதிவில் சொல்லியிருப்பார். இவரோட தந்தை பெயர் மீனாட்சி ஐயங்கார். ஏழு வயசுலேருந்தே சங்கீதம் கற்றுக்க ஆரம்பித்தவர். தன்னோட இருபத்தி மூணாவது வயதிலேயே மேடையில் பாட ஆரம்பித்தவர். முதன் முதல்ல மதுரையில் இருக்க சத்குரு சமாஜம் அப்படிங்கிற சபையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு கச்சேரி செஞ்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வரை பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட சினிமா பாடல்கள், அதே போல் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தி பாடல்கள் நிறைய மொழிகளில் பாடியிருக்காரு. நிறைய கச்சேரிகளும் செஞ்சுருக்காரு கர்நாடக இசையில். இவரோட பாடலை நம்ம கண்ணை மூடிக்கிட்டு இது எம்ஜிஆர் பாடியிருப்பார் அப்படின்னு நினச்சி கேட்டோம்னா அது எம்ஜிஆர் தான் பாடியிருப்பார். அதே போல் சிவாஜி பாடியிருப்பார் அப்படின்னு நினச்சி கேட்டோம்னா சிவாஜி தான் பாடியிருப்பார். அந்த மாதிரி ஒரு ஒத்துமை இருக்கும் இவருடைய குரலுக்கும் அந்த நடிகருக்கும். மிகச்சிறந்த முருக பக்தர் இவர். நாற்பது ஆண்டுகளாக தமிழ் திரையுலகில் தன்னோட பயணத்தை நடத்தியவர். இவரோட பக்தி பாடல்கள் பார்த்திங்கன்னா மெய்மறந்து கேட்கக்கூடியவையாக இருக்கும். அதே போல் ரொம்ப மனசில் பதியக்கூடிய வார்த்தைகளையும் பாடியிருப்பார். ஒரு சில பாடல்கள் எப்படி இவ்வளோ அருமையாக அமைஞ்சது அப்படின்னு அவருக்கே நிறைய நேரங்களில் ஆச்சரியம் ஏற்படுமா. அந்த அளவுக்கு தெய்வ பக்தியோடு பாடியிருப்பார் நிறைய பாடல்களை, குறிப்பாக முருகன் பாடல்களை. பிரபல வித்வான் பூச்சி ஸ்ரீனிவாச ஐயங்கார் அவங்களுடைய மருமகன் காரைக்குடி ராஜாமணி ஐயங்கார் அவங்கக்கிட்ட தான் முறைப்படி கர்நாடக இசையை கற்றுக்கிட்டாரு. அந்த காலகட்டங்களில் மிக உச்ச நட்சத்திரமாக இருந்த தியாகராஜ பாகவதரோட பாடல்களை மேடைகளில் பாடி தன்னோட திறமையை மெருகேற்றியவர். தூக்கு தூக்கி அப்படிங்கிற திரைப்படத்தில் இவர் பாடிய பாடல் பார்த்திங்கன்னா ரொம்பவே திருப்புமுனையாக அமைஞ்சது அப்படின்னு சொல்லலாம். M G R, Sivaji, Gemini Ganesan, Jaishankar, Ravichandran, Muthuraman, S S Rajendran, Nagesh உட்பட பல முன்னணி கதாநாயகர்களுக்கு இவர் பாடல்கள் பாடியிருக்கார். அதே போல் ரஜினிகாந்த், கமலஹாசன் இவங்களுக்குமே பாடியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தில் கோவையில் நடந்த உலக தமிழ் செம்மொழி மாநாட்டுக்காக உருவான செம்மொழியான தமிழ் மொழியாம் பாடல், T M Soundararajan அவர்கள் பாடிய இறுதி பாடல். பத்மஸ்ரீ விருது, கலைமாமணி விருது இது எல்லாமே கொடுத்து அரசாங்கம் இவரை கௌரவம் பண்ணியிருக்காங்க. அம்பிகாபதி படத்தில் மாசிலா நிலவே நம் அப்படிங்கிற பாடல், வசந்த முல்லை போலே வந்து அப்படிங்கிற சாரங்கதாரா திரைப்படத்தில் வந்த பாடல், ஏரிக்கரையின் மேலே முதலாளி அப்படிங்கிற படத்தில் வந்த பாடல், மணப்பாறை மாடு கட்டி அப்படிங்கிற பாடல், மக்களை பெற்ற மகராசி அப்படிங்கிற படத்துலேருந்து, உத்தமபுத்திரன் படத்தில் யாரடி நீ மோகினி இப்படின்னு நிறைய பாடல்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இவருடைய மைல் கற்களான பாடல்கள் ஏராளம். அதனால் இவருடைய திரைப்பயணமுமே வெகு தூரமாக இருந்தது. ரொம்ப தூரம் பயணம் செய்கிற மாதிரி இருக்கும் இவருடைய திரைப்பட பாடல்களை கேட்கும் பொழுதும் பார்க்கும் பொழுதும். மிகச்சிறந்த பின்னணி பாடகராக, கர்நாடக இசை பாடகராக வலம் வந்தவர் டி எம் சௌந்தரராஜன் அவர்கள். இவரோட பாடல்களை இன்றைக்குமே தொலைக்காட்சிகளில், வானொலி பெட்டிகளில் கேட்கும் பொழுது ரொம்ப அருமையான பல பழைய நினைவுகள். கலைஞர்களுக்கு எப்பொழுதுமே மரணமில்லை. அந்த வகையிலே இன்றைக்குமே நம்மளோட வாழ்ந்துட்டுருக்க டி எம் சௌந்தரராஜன் ஐயா அவர்களுடைய பிறந்த தினம். இந்த தினத்திலே அவரை நினைவு கூர்வோம் நண்பர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் இருபத்தி நான்காம் தேதி பிறந்தவர். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை Subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.